நல்லான் பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் பழைய ஊர் மாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல் பெருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நல்லான் பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் பழைய ஊர் மாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலையில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று கன்னிகுன்றில் இருந்து பெரிய கூலத்துடன் பூகரகம் எடுத்து வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் பூ அலங்காரத்தில் மாரியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து மாபெரும் கூழ்வார்த்தல் பெருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்தின் தென்னிந்திய மேலாளர் லா மகேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கூழ்வார்த்தல் பெருவிழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இரவு வான வேடிக்கையுடன் மேல தாளங்கள் முழங்க முத்துப்பள்ளக்கில் மாரியம்மன் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பக்தகொடிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.